Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் chennai ட்ரிப் போயிருந்தோம். அதுக்காக சொட்டு நீர் பாசனம் செட் பண்ணி வச்சுட்டு போனோம். அது எப்படி நாங்கள் செட் பண்ணோம், அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு மாடியில் வந்து கொஞ்சம் செடி தான் வச்சுருக்கோம். வீட்டு முன்னாடி ஓரளவு, அதுவும் நிறையான்னு சொல்ல முடியாது, கொஞ்சோண்டு ஸ்பேஸ்லேயே நெருக்கி நெருக்கி நிறையா செடி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் ஊருக்கு போனதுக்கு அப்புறமா யார் தண்ணி ஊற்றுறது, அதனால் ஒரு சொட்டு நீர் பாசனம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டியூப் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு ஓட்டை போடும்போது கொஞ்ச நேரம் தண்ணி நல்லா ஃப்ளோ ஆகுது, அதுக்கப்புறமா அப்படியே அடைச்சிருது. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து லைட்டாக பின்ன தீல வாட்டி கொஞ்சம் பெரிய ஓட்டையாக போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போட்டிருந்தோம்.
சரி, ஓட்டை போடலாமா? இப்போ தண்ணி ஃபஸ்ட்டு உறிஞ்சி எடுக்கணுமா வேண்டாமா? ஓட்டை மட்டும் போட்டுடலாமா? சரி, இதில் ஓட்டை போட்டு விடு, வருதான்னு பார்ப்போம்.
உறிஞ்சி எடுக்கணும். வருதா?
சர்ருன்னு ஏறுது. அங்கே வந்துட்டு ஏறிட்டா?
ம்,
சரி, இப்போ அது அங்கேயே நிற்குமா விட்டுட்டோன்னா?
ஆமாம். காற்றுள்ள போச்சுன்னா
ஏ, அப்போ நிறைய விழுகுது.
இல்லை இல்லை இல்லை, இந்த உழுது இல்லை.
ஏற்கனவே உள்ள ஒரு சொட்டு அதில் நிற்கிது.
அந்த இடத்துல பெருசாக போடுவோமா?
இரு, வேண்டாம், அப்புறம் நிறைய விழுந்துரும்.
இல்லை, ஓட்டை மூடிட்டு
அதை நான் சொன்ன மாதிரி ஓட்டை மூடுதா? ரப்பரில், அதனால்
ஃபுல்லாக ஊக்க ஃபுல்லாக உள்ள குத்திட்டு இப்படியே விழுந்துட்டு இருந்தால் போதும்.
இவ்வளோ பெரிய டப்பா இருக்கே, அங்கே மட்டும் தண்ணி விழுது போதுமா? தண்ணி மண் உறிஞ்சிட்டே இருக்குமா?
அது இப்போ விழுந்துட்டே இருந்தால் ஈரமாக தானே இருக்கும்.
சரி, ஆ அடுத்து ஓட்டை போடு. சக்ஸஸ்.
உழவே இல்லையே.
அந்த உழுதா போதும்.
விழுந்துச்சா?
ஆமாம், உழுது. இந்த இதுலேயும் உழுது.
இதில்
இந்தா இந்த உழுது உழுதா?
இப்படி விழக்கூடாது, கொஞ்சம் வேகமாக விழ வேண்டாம்.
இந்தா இவ்வளோ போதும். இதுதான் ரெண்டு மூணு நாளைக்கு தாக்கு பிடிக்கும். ம், நாள் ஃபுல்லாக உளுந்துட்டுருக்குமே. கரெக்டாக வேர்க்கிட்ட எடுத்து வச்சிருக்கோம்.
குத்திடுவோம்.
இந்தா உளுந்துச்சா?
குடத்தை இன்னும் கொஞ்சம் உயரமாக தூக்கி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த திண்ணில் தூக்கி வச்சிடுறியா?
அந்த இரும்பு இது இருந்துச்சு தெரியுமா, அதை வச்சு
இதுவே போதும். மூணு நாளைக்கு அப்புறம் த ஒரு குடம் தண்ணி காலியாக போயிடும் ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா. இந்த அளவே போதும். நைட்டும் பகலுமா தண்ணி போயிட்டே இருக்குமே.
இதில் உழுது, அதுலேயும் உழுது. சொட்டு நீர் பாசனம் கொஞ்சம் வேகமாக உழுந்தா நல்லாயிருக்கும். இதில் நின்றுட்டு
இதில் உழுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே பார்க்க மாட்டான் இவன். டவக்கு நின்றுட்டு அதில் எவ்வளோ பெரிய ஓட்டை ஆரம்பத்துலேருந்தே அதில் ஒவ்வொரு நேரமும் ஓட்டை போட்டுகிட்டே இருக்கு.
அதே ஒரே ஓட்டையில தான் குத்திக்கிட்டு இருக்கேன் நான்.
இதுலலாம் உளுந்துட்டு தான் இருக்குது. ஒரு வேகமாக உழ வச்சுட்டான்.
அது இன்னும் நீ குறையும் பாருங்க.
வேறு குறைஞ்சிட்டு வருங்க அப்படியே கொஞ்சமா.
சரி, நம்ம அப்படியே ஓட்டையை மட்டும் போடுவோம்.
ஆ
நாளைக்கு அந்த குடத்துல உள்ள தண்ணி குறையுதான்னு மட்டும் வந்து பார்த்துக்கலாம். வா, இதுக்கெல்லாம் ஓட்டையை போட்டு விடுவோம் டக்குன்னு. பேரு நல்லா உளுந்துட்டு தான்ல இருந்துச்சு.
ஏக்கா ரப்பர் போக அப்படியே அடைச்சிருங்காத
தண்ணி தானே போகுது, அது தண்ணியாக அடைக்குது. ஒரு கட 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 கடன்னு உழுது. ஒரு நாளில் ஒரு குடமும் காலியாக போயிடும்.
பாருங்க, அதில் ஸ்லோ ஆகிட்டு பாருங்க.
குடத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது, நாளைக்கு வந்து எவ்வளோ வத்துதுன்னு பார்ப்போம். எல்லா தொட்டியும் ஈரப்பதமாக இருக்கான்ட்டு பார்த்துக்கலாம். நாளைக்கு காலையில் ஒரு நேரம் உழாமல் இருந்துச்சுன்னா திருப்பி ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். நேற்று வச்ச சொட்டு நீர் எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு பார்க்கலான்ட்டு வந்தா டியூபு கீழே கிடக்கு. எப்படி கீழே விழுந்துச்சுன்னு தெரியல. பூனை தட்டி போட்டுருச்சான்னு தெரியல. அப்படி தான் இருக்குது தண்ணி. நான் இவ்வளோ தூரத்துக்காவது வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அவ்வளோதான் இருக்குது. அதனால் இன்றைக்கி தீப்பெட்டியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா தண்ணி அந்தளவுக்கு ஃப்ளோவாக உழலை. ரப்பர் குழாய்ங்கிறனால வாட்டர் டக்கு டக்குன்னு அடைச்சிட்டே இருக்குது. இதில் வந்துட்டு நல்லா கொத்தியில் காமிச்சு ஒரு ஓட்டை போடணும். இன்னைக்கு ஒரு ரோஜா பூ பூத்துருக்கு.
எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு.
அப்படி ஏர் பபிள்ஸ் நிற்கக்கூடாதோ? இப்போ தண்ணி உழுதான்னு பார்ப்போம்.
இந்த இதில் விழுது.
இந்த இதுலேயும் உழுது. இந்த
சரி, லைட்டாக ஒரு ஓட்டையை போட்டு விட்டுருவாங்களா பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேண்டாம், அழகாக உழுது. இந்த இது நான் நேரத்துலேருந்தே பார்த்துட்ருக்கேன், அழகாக உழுது. இந்த ஓட்டை இந்த ஓட்டையில் இப்போதான் தண்ணி அப்படியே ட்ராப்ஸ் நிற்கிது, ஆனால் உழலை.
ஒன்றில் விழுது, ஒன்றில் விழ மாட்டேங்கல. ஆ அதான் சொல்கிறேன், ஒன்று ஒரு தண்ணி வந்ததுனால ஒரு போசில் வந்துட்டு
ம் ம் இங்கேயும் நிற்கிது, பரவாயில்ல. ஏதோ கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
லைட்டாக வச்சா போதும்.
இங்கே ஏ எல்லா இதுலேயும் ஓரளவு தண்ணி விழுதே.
லைட்டாக மூணு முனியை மட்டும் சூடு வச்சு வச்சா போதுங்க்கா.
நல்லா உள்ள வரைக்கும் அமுக்கு மேலே வச்சுட்டு எடுத்துட்டேன். இந்த இதில் ஓட்டை போட்ட மாதிரி எல்லாத்துலேயும் போடேன், அழகாக விழுந்துட்டே இருக்குது. நேரத்துலேருந்து சூப்பராக விழுது தண்ணி.
தண்ணி வரைய மாட்டேங்கி ஓட்டை போட்டோம்.
நீ ஓட்டை போட்ட பிறகு அதை இலகி இருந்த பிளாஸ்டிக் திருப்பி ஒட்டிக்குது.
சரி, அடுத்ததுக்கு பாரு. இது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இதே ஃபோர்ஸில் உழுதான்னு பார்ப்போம்.
இல்லை வேறு இடத்துல ஓட்டை போட்டுருமா? ஆ தண்ணி பட்டால் உடனே அது சூடு போயிடுது.
ஏன்? சரி, இது ஓகே. அந்த ஃபஸ்ட்டு தொட்டியில் பாரு,
அதுதான் சுத்தமாக வர மாட்டேங்குது.
இந்தா ஒரு ட்ராப்ஸ் நிற்கிது பாரு, அதுதான் ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அது இதுக்கு மேலே போடு, அடியில் போடாமல் மேலே ஒரு ஓட்டை போடு.
இங்கே போட்டுருச்சா?
ம், தண்ணி இல்லாத இடமா பார்த்து போடு. ம்,
நல்லா சூடாக இருக்குன்னு சொல்லி பெரிய ஓட்டையாக போட்டு விட்டான்.
பூனை தட்டி விட்டாலும் கீழே விழாதா?
சரி, சாயந்தரம் வந்து பார்ப்போம். ம்.
ரொம்ப கொஞ்சமாக தான் விழுதோ?
ஆமாம், ரொம்ப கொஞ்சமாக விழுது.
ஆனால் போதும், துளசி தொட்டி தானே.
அதே மாதிரி எங்கள் வீட்டில் கீழே தொட்டியில் நல் துளசி வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலில் சொட்டு நீர் விழுற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தோம். திரும்பி வந்து பார்த்த அன்னைக்கு இந்த வாட்டர் பாட்டில் ஒரு ஹாஃப் பாட்டில் வர வரைக்கும் தண்ணி ஃப்ளோ ஆச்சு. அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டாப் ஆகி தான் இருந்தது. சித்தி பொண்ணு கால் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்கு வெளியில இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற சொல்லிட்டோம். அதனால இந்த செடிக்கு பிரச்சனை கிடையாது.
உனக்கு அங்கே பால் இல்லையே.
எங்கள் வீட்டு வாசல் கிட்ட வச்சிருக்கிற செடி என்னெல்லாம்னா கற்பூரவள்ளி, அதோட சேர்த்து இன்னொரு ஒரு மருந்து செடி, மறுபடியும் மணி பிளான்ட், பப்பாளி, துளசி, மருதாணி. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சென்டர்ல பிரியாணி இலை, ரம்பா இலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான். இது வந்து நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இது வாசலுக்கு ரைட் சைடில், இது லெஃப்ட் சைடில் வந்து இப்போதான் ஒரு செவ்வரளி வச்சுருக்கோம். இந்த பக்கமும் ஒரு கருந்துளசி இருக்கு. அப்புறம் பெயிண்ட் டப்பாலையும் அந்த குட்டி பூ பூக்கிறது தான் வச்சுருக்கேன். மறுபடியும் செம்பருத்தி, அப்புறமா முல்லைப்பூ. இது வந்து மாடியில் நல்லா வளர்ந்துருக்கும். இங்கே வேர் மட்டும் தெரியுது. கற்பூரவள்ளி. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா
காஞ்சி கிடக்கா.
ஆ, ஒரு இது தண்ணி விழல.
இந்த இதில் தண்ணி விழுந்திருக்கு.
இது தண்ணி இப்போ விழலையே.
ம், அப்போ எப்படி இவ்வளோ தூரம் நிறைஞ்சிச்சு?
இதில் மட்டும் தான் விழுதோ?
நம்ம சொட்டு நீர் பாசனம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை.
இதில் தான் நிறைஞ்சு கிடக்கு.
இதோட ரீசன் வந்து மேபி அந்த குடத்துல உள்ள தண்ணிக்கு வந்து நல்லா ஒரு
எப்படி இதில் மட்டும் தண்ணி கிடக்கு? நீ எனக்கு ஊத்துனியோ?
ஓட்டை இருக்குமே.
ப்ரெஷர் வேணும். நம்ம மேலே கூடி இந்த டியூபை போட்டிருக்கறனால இந்த தண்ணி ஃப்ளோ வந்து வராமல் இருந்திருக்குமோ என்னமோ தெரியல.
ரோஜாப்பூலாம் பூத்துருக்கே
இந்த குடத்துக்கு கீழே ஒரு ஹோல் போட்டு அதில் இந்த டியூபை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு எங்கள் அக்கா ஒரு ஐடியா கொடுத்தாங்க.
நல்லா, அழுது வாடி இருக்குமே.
நெக்ஸ்ட் டைம் வந்து
என்ன
துளசி செடி காஞ்சி போய் இருக்க கண்ணு தெரியலையா?
நம்ம இன்னும் அட்வான்ஸாக யோசிக்கணும்.
தண்ணி இல்லாம
துளசி செடி ஒரு நாள் ஊற்றுறனாலும் வாடிரும்.
இதுவே நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி ஏதோ செட் பண்ணி பார்த்தோம், அந்த அளவுக்கு கை கொடுக்கல.
எப்படி தண்ணி விழாம இருக்கு பாரு. ஓட்டை போட்டியில இதுலயும் தண்ணி விழல.
தண்ணி விழவே இல்லையா ஒரு நாளும்?
இந்த ஓட்டை போட்டு நான் சொருணியில.
இந்த ரோஜாவும் டக்குன்னு வாடிருமே, இது வாடாமல் இருக்குது பரவாயில்ல. ஒரு நாள் தண்ணி ஊற்றலனாலும் மொட்டெல்லாம் வாடிரும். ம், இதில் நல்லா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இதுவும் ஏன் ஸ்டாப் ஆகிட்டுன்னு தெரில. இது ரொம்ப தண்ணி வந்துட்டே இருந்தது.
குடத்துக்கு ஒரு காவாசி குடம் வந்து தண்ணி ஃப்ளோ ஆயிருக்கு. இந்த செடியை யாரோ படாத பாடு படுத்தி எல்லா இலையுமே பிச்சுட்டு போயிட்டாங்க. இது வந்து பிரியாணி செய்யும் போது போட்டோம்னா நல்லா வாசனையா இருக்கும். அந்த பிரியாணிக்கு அந்த ஸ்மெல்லை கொடுக்கறதே இந்த இலை தான் சொல்லணும். இது நம்ம கடையில வாங்கணும்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா சொல்லுவாங்க. அங்கேயும் பெரிய இலையா கிடைக்கும் நம்மளுக்கு. இதை போயிட்டு கொஞ்சம் கூட வளர விடாம நானும் தினம் தினம் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். டெய்லி ரெண்டு ரெண்டு இலை காணாம காணாம போயிட்டே இருக்கு. அந்த குட்டி செடியை கூட விட்டு வைக்கல, ஒட்ட புடுங்கிட்டு போயிட்டாங்க.
இதை தோன்றீங்க.
இதை பறித்து மாடியில் தான் கொண்டு போய் நட்டு வைக்கணும். ஒரு செடியும் வாசலில் வைக்க முடியல.
நீ என்ன
என்னம்மா இந்த செடியை பறித்து கொண்டு மாடி நட்டிக்க யாரோ பாரு இலைய ஃபுல்லாக பிச்சு வச்சுருக்காங்க பாரு. ஒரு தழு கூட வர விட மாட்டேங்கிறாங்க.
ஏன்?
எல்லாம் அறிவு கெட்ட மூதேவிங்களா இருக்குதுங்க.
எதுக்கு?
ம் போலீஸ்கிட்ட தான் பிடிச்சி கொடுக்கணும்.
ஆ?
ஆமாம், இப்படி செடியை பறிக்கிறவங்களெல்லாம் போலீஸ்கிட்ட தான் பிடிச்சி.
சரி, அந்த ஐந்தறிவு ஜீவன்களை பற்றி பேசி என்ன பண்ண? Thank you so much for வாட்சிங் friends. Keep வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.